வணக்கங்க. விவசாயத்தை காப்போன்னு ஸ்டேட்டஸ் மட்டும் நல்லா போடுறோம் நம்ம எல்லாருமே. ஆனால் விவசாயிங்க படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த மாதிரி அறுவடை முடிஞ்சு அதை காய வச்சு தான் நம்ம சில பேர் எடைக்கு போடுவாங்க.
ம்.
போட்டது போக மீதம் இருக்கிறத அவங்க சாப்பாட்டுக்கு வச்சுக்கணும் இல்லையா? மூட்டை அரிசிலாம் வாங்கி சாப்பிட முடியாது. அவங்களுக்கு அது பழக்கமும் கிடையாது. இந்த மாதிரி ரோடு சைடில் ரோடு நல்லா பெருசாக போட்டதுனால இப்போ காய வச்சு எடுத்து வைக்கிறோம். ஆனால் அங்கே போனாலும் கஷ்டம்தான் நமக்கு. நம்ம மது வந்து வீட்டுக்கு நாட்டுக்கு தான் கேடுனா விவசாயிக்கும் கேடாக தான் இருக்குது. இந்த மாதிரி காய வைக்கிறதுக்காக நம்ம காய வச்சுருந்தா இந்த இடத்துல பாருங்கள், வெறும் குடிச்சிட்டு பாட்டிலோடுங்களை தான் போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா காலை பாருங்கள், இவங்க வந்து விவசாயி, செருப்பு போட்டுகிட்டே எந்நேரம் சுற்ற முடியாது. ஃபுல்லாக அந்த ரோடு சைடு ஃபுல்லுமே மதுபான பாட்டில்களை உடச்சி உடச்சி கீழே போட்டு வச்சுருக்காங்க குடிச்சிட்டு. ஏதோ மதுனால நம்ம தான் பாதிக்கப்படுறோன்னு இல்லை, இந்த கால்நடைகள்லாம் வந்து மேயறதுக்காக இந்த சைடில் நம்ம புல் இருக்கிற சைடு தான் விடுவோம். ஆனால் அது பாவம் வாயிலா ஜீவன் என்ன பண்ணும்? இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் இந்த ஒரு ஊர் தான் இல்லை, கிராமம் தொடங்கி ஹைவேஸ் தொடங்கி எல்லா இடத்துலையும் இந்த மதுபான பாட்டிலை பார்க்காம நம்ம கிராஸ் பண்ணவே முடியாது. மதுவை எப்போ தான் ஒழிப்பாங்கன்னு தெரியல. பிளாஸ்டிக்கும் இப்படி தான் பெருகி போய் கிடக்கு. மது இல்லாத தமிழகத்தை எப்போ தான் பார்ப்போமோ தெரியல. வெயிட் பண்ணுவோம், யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க மாற்ற.